இரண்டாம் பாட்டு வையத்து வாழ்வீர்காள். அவதாரிகை. காலம் நேர்பட்டதை ஒத்துழைப்பதை கொண்டாடினவர்கள் இடம் நேர்பட்டதை கொண்டாடி நோன்பிருக்கும் காலத்தில் செய்யத்தக்கதவும் செய்யத்தகாததும் பேசுகிறாள். பிற இச்சைகளில் விடப்படுமவையை விடவும் அரிதாக இருக்கும், பற்றப்படும் அவை பற்றவும் அரிதாக இருக்கும். உயிரின் கர்மம் அடியாக நன்றியும் தீதாயும் தோற்றுகிற இதனை போக்கி நலம் திகழும் நன்மையை பற்ற வரில் என்றும் ஒருபடிப்பட்டிருக்க வேணும். அது இல்லாவிட்டால் புறம்பே உள்ளவைகள் விடவும் அரிது, பற்றுதலும் அரிது. விடுகின்றவனற்றுக்கும் பற்றுகின்றனவற்றுக்கும் வாசி தெரிவிக்க அரிது. ஆகையாலே அற்பமானதும் நிலையற்றதுமாய் தீமையழைப்பதுமாய் இருக்கிற பொருட்களை விட்டு நற்குணங்கள் நிறைந்த கடலான பரமன் கண்ணன் நாராயணனை பற்றுகையாலேயே விடுவதும் பற்றுவதும் எளிதாக இருக்கும். இப்பாசுரம் போதுவீர் என்னும் விருப்பம் உடையவர்களை பற்ற வேண்டியதையும் விட வேண்டியதையும் விவரிக்கிறது. பாடல்.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யும் மாறு எண்ணி உகந்தேலோரெம்பாவாய். பரமனடிப்பாடி உய்யும் மாறு எண்ணி உகந்து.
விளக்கப் பொருள்: பையத் துயின்ற என்பதால் உலக உற்பத்திக்கு கந்தமாயும் அடியவர் காப்பிலே ஆர்த்தவம் உடையவனாயும் ஆகி யாவற்றையும் அறிந்தே யோக நித்திரை செய்யும் திருப்பாற்கடல் வாசுதேவன் தன்னார் கமலத்தடங் கண்ணபிரானை விண்ணவர்கோனைக் காட்டினாள் என்பது தேற்றம். காலம் நேர்பட்டதை நன்மை செய்ததை கொண்டாடியவர்கள் வாழுகின்ற இடம் சாதகமாக நன்மை பயப்பதாக நேர்பட்டபடியை கொண்டாடி நோன்பிற்கு உரிய செயல்களை அறுதியிடுகிறாள். நம்மை வைக்கப்பட்ட இடம், அதனாலே இதற்கு வையம் என்று பேர். இவ்வூரில் இருப்பு என்றும் வாழ்வு என்றும் இரண்டில் கண்ணன் நித்தியவாசம் பண்ணுமிடத்தில் இருப்பே வாட்சியாகும் இரே வாழ்வீர்காள் என்று விழித்த காரணம் தான் என்ற தாங்கள் தனியே அனுபவிக்கும் அது இரசமாய்த் தோற்றாமையாலே அதனை ரசமாக்கித் தருமவர்களைக் கொண்டாடுகிறாள். கண்ணன் மாயனாலே பேறு என்று இருக்கிற நாமும் அவனாலே பேறு ஆகிலும் ருசி இருந்த இடத்தில் இருக்க ஒட்டாதே. இந்த பலம் ஒரு நாள் வரையிலே கை வந்ததாகவற்றே என்று இருக்கின்ற நாமும் நம்முடைய நோன்புக்கு தீயோரைப் போல அழிக்கப் பண்ணுவது அன்றிக்கே அடியாரும் அவனும் வாழுகைக்கு பண்ணுகின்ற நோன்பு பிரதிபலன் பார்க்க பண்ணும் நோன்பல்ல. கிருஷ்ணனும் கிருஷ்ண செல்வமும் உண்டாவதற்கு பண்ணும் நோன்பு. இந்த நோன்பிற்கு செய்யத்தக்க செயல்கள் கிரியைகள் பலன் ஈட்டும். நோன்பு காலம் முழுமைக்கும் இழிந்து அனுபவிக்க வேண்டிய செயல்கள் ஆரம்பிக்கும் செயல்கள் தவகுணமனல்ல. பத்தும் பத்தாகச் செய்து முடிக்க வேணும். மடல் போல காட்டி விடுவதல்ல. பெண்கள் கிடாய் கிருஷ்ணன் கிடாய் என்று பிரித்து புகடுகின்ற ஊரிலே இப்படி ஒரு சேர்த்தி உண்டாவதே. நாராயண நிச்சயர் கோலாகலத்திலே கிருஷ்ண அனுபவத்துக்கு இத்தனை பேர் உண்டாவதே என்று இந்த லாப அனுசந்தானத்தாலே பங்கு கொள்பவர்களாய் இருக்கையாலே கேளீரோ என்னா நின்றாள். மேய்ச்சல் தலையிலே அசையிடுவார் உண்டோ? இந்த 4 நாளும் போனால், நோன்பு விழா காலம் போனால் நம்மை ஒருவரை ஒருவர் சேர ஒட்டுவார்களோ? இனிமையான சொல்லே பலனாக இருக்கும்படி சொல்லுபவர்கள்தான் நெறிப்படுத்துபவர்கள் அல்லர். கேட்கிறவர்கள் தாங்களும் அந்நியர்கள் அல்லர், தெரியாது கேட்கிறவர்கள் அல்லர். ஏது செய்தால் நல்லது என்ற என்ன சொல்லுகிறார்கள்.
பரவாசுதேவன் தன் ஆதியம் சோதியை அங்கு வைத்தவாறே தான் உற்பத்தி செய்த விளையாட்டு உலகங்களின் இரட்சக சிந்தையில் திருப்பாற்கடலிலே வியூக வாசுதேவனாய் அடியார்கள் கூப்பீட்டுக்குச் செவி கொடுக்குமவனாய் திருக்கண் உறங்காது உறங்குகிறபடி பைய துயின்ற என்றபடி வெள்ளை வெள்ளத்தின் மேல் ஒரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற என்ன கடவதிரே. இந்த உறக்கத்தின் உண்மை அறிந்தவர் கள்ளம் என்று வெளியிட்டவாறே. பிராட்டிமாரோடு போகத்துக்கு இடங்கொடாதே ஆறால் ஆருக்கு என்ன நலிவு வருகிறதோ என்று அதிலே ஏக சிந்தையனாய் கிடக்கிறபடி முதலிலே குமரன் இளம் சிங்கம் வான் இளவரசு என்று பரத்துவத்தைச் சொல்லி அவன் செயலாம் அங்கு நின்றும் இரட்சக அர்த்தமாக திருப்பாற்கடலிலே தகட்டில் அழுத்தின மாணிக்கம் போலே திரு அனந்தாழ்வான் மேலே கிடந்தருளுகிற வடிவில் பிறந்த புகரின் பெருமை அல்லது இரட்சக குணத்தின் ஏற்றம் சொன்னபடி சர்வத்தாலும் அதிகன் என்றபடி அவனது ஆதிக்கியத்தை ஆட்சியை சிந்தித்தால் தாங்கள் தாட்சியின் எல்லையில் நிற்கும் அவர்கள். கிருஷ்ணனும் திருப்பாற்கடலனும் ஒருவரே. ஆகையால் நோன்பு நோற்கப் புக்கவர்கள் கிருஷ்ணனை பாடுகின்றார்கள் என்ற சொல் வாராமைக்கு ஒளித்துப் பாடி நின்றார்கள். பிராட்டிமாரோடு மற்றும் உள்ளாரோடு வேறுபாடின்றி குற்றேவல் அடிமை சமானமாக இருக்கையாலே திருவடிகளை பாடி என்றார்கள். பள்ளி கொள்ளுமிடத்து அடி கொட்டிட என்பதிரே. அவனது வடிவழகை விரும்பும் அவர்களால் பாடி போகப் பொருள்களில் செயல்களில் மூழ்க மாட்டோம். உண்டார்க்கு உண்ண வேண்டாவிரே. இவர்கள் உண்டார்கள் என்றால் ஓம் உண்ணாநாள் பசியாவது ஒன்றில்லை நமோ நாராயணாயவென்று உன் பாதம் நன்னாநாள் அவை பட்டினி நாளே என்றும் எல்லாம் கண்ணன் என்றும் கூரை சோரிவை வேண்டுவதில்லை என்றும் இப்படியிரே அவனை அறியும் ஞானம் இருப்பது. உண்ண என்பது குடிக்கைக்கு சாதி பேச்சு ஆதலில் உண்ணோம் என்றாள். நெய்யுண்டான் வெண்ணெய் உண்டான் என்று கிருஷ்ணனுக்கு பேர். முதல் தன்னிலே கிருஷ்ணன் பிறந்த பின்பு அதில் ஈடுபாடில்லாமை அவன் வருமளவும் உண்ணா நோன்பு இருக்க கடவோம். ஒரு நாள் நடுப்பகலில் அந்தணர் வீட்டுக் கன்று ஒன்றும் வைசியர் வீட்டுக் கன்று ஒன்றும் இடையன் வீட்டுக் கன்று ஒன்றும் பேசிக்கொண்டிருந்தபோது இடையனின் கன்று நான் பால் குடித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிற்று. அந்தணரின் கன்று எங்கள் வீட்டில் காலையிலும் மாலையிலும் மட்டுமே என்னை சிறிது பால் ஊட்டச் செய்து என் தாயின் பாலை கறந்து கொண்டு பின்பு தாயிடம் இருந்து பிரித்து கட்டி வருகிறார்கள். நீ எப்படி நடுப்பகலில் பால் குடித்தாய் என்று கேட்டது. அதற்கு இடையனின் கன்று, எங்கள் வீட்டில் என்னை கட்டுவதே இல்லை, நான் விரும்பிய போதெல்லாம் என் தாயின் பாலை குடிக்கலாம் என்று பதில் சொன்னது. இந்த பேச்சை கேட்டு கொண்டிருந்த வைசியனின் கன்று, எனக்கு தாய்ப்பாலின் ருசி தெரியாது, என்னை தாயிடம் இருந்து பிரித்து வைத்து என் தாய்ப்பாலை கறந்து விற்று விடுகிறார்கள் என்று கூறியது. கிருஷ்ணன் பிறந்த பின்பு ஆயர் சிறுமியரும் வைசியனின் கன்று போல் ஆனார்கள் என்பது கருத்து. இவர்கள் தாம் ஆரைக் கெடுக்க பட்டினி கிடக்கிறது என்றால் இவர்கள் உண்ணாது ஒழிந்தால் பட்டினி விடுவான் அவன் போலே காணும் ஆகையால் சொன்னது. அவன் வந்தால் குளிக்க இயலாது, முன்பே இன்பமாக விடிவோரை போய்க் குளிக்கக் கடவோம். அவனை பெறுவதற்கு சாதனம் விரகதாபம் ஆறுவதற்கு குளியல். தங்களின் இச்சையாலே அவன் வழி செய்வான். உபாயன் என்னும் உபாய பாவத்தை அழிக்கிறார்கள். ஓதி நாமம் குளித்து உச்சி தன்னில் ஒளிமாமலர் பாதம் நாளும் பணிவோம் நமக்கே நலமாதலில். ஸ்ரீ பரதாழ்வானைப் போலே விரகதாபம் ஆறுகைக்கு நோன்பு என்று ஒரு காரணத்தை இட்டு குளிக்கத் தேடுகிறார்கள். முதலிலே மைய கண்ணாள், இனி அஞ்சனத்தின் நீர் அணிவதும் மங்களார்த்தம் ஆகாது இரே, அது தவிர்க்க கடவோம். அவனுக்கு நேரம் ஒதுக்க கடவோம் அல்லோம். இவர்கள் மை எழுத புக்கால் குறையும் தலை கட்டுமவன் கண்ணனே இரே. அவனும் பரமரசிகன் என்பதால் இங்கே சிறு உதவி செய்து நம்மை பெறவேணும் என்றிருப்பான். சுரும்பார் குழற்கோதை என்றும் வாசம் செய் பூங்குழலாள் என்றே இவள் இருப்பது. பூவுக்குத்தான் நாற்றம் கொடுக்க ஆகிற்று பூ முடிப்பது, அது செய்யக்கடவோம் அல்லோம் என்கிறாள். நாம் கிருஷ்ணன் தான் மாலையை கொண்டு வந்து அலங்கரித்து விரல் கவ்வி பிரணாமம் பண்ணி பெருவிரலை திருப்பவளத்திலே தொட்டு என்றபடி இத்தால் வேண்டிக் கொண்டு என்று இது வாங்காது ஒழிய வேணும் என்பனாகில் தடுக்கச் செய்யல் ஆவது இல்லை. அவன் தீம்பாலே செய்யும் அத்தை நம்மால் செய்யல் ஆகது இல்லையே, நாமாகச் செய்து கொள்ள மாட்டோம். செய்யாதன செய்யோம், செய்யக்கூடாதன என்பதைச் செய்யோம். நோன்பிற்கு ஊறு விளைவிப்பவைகளை செய்ய மாட்டோம். தீக்குறள் அதாவது கோள் சொல்ல மாட்டோம். பொய் சொல்ல கடவோம் அல்லோம். குற்றம் குறை சொல்ல மாட்டோம். பிறருக்கு தீமை விளைக்கும் பொய்யை சொல்ல மாட்டோம். ஐயம் என்றது விரிவான கிருஷ்ணனை அனுபவிக்கை என்றும், பிச்சை அணுஸ்வரூபரான ததியரை அதாவது பாகவதர்களை அனுபவிக்கை ஐயம் என்றது. கிருஷ்ண அனுபவமாதல் கண்ணன் பொருள் ஞானமாதல் பிச்சையாவது அடியார் அனுபவமாதல் சொரூப ரூப குண ஞானமான ஆதல் ஆந்தனையும் இரண்டு பொருளும் ஆசை உள்ளவர்களுக்கு அவர்களின் ஆசை தீருமளவும் என்றும் கொடுக்கிறவர்களுக்கு தங்களிடம் உள்ள அளவும் எண்ணுதல். அர்த்திகள் விரும்புபவர்கள் கொள்ளும் அளவு கைகாட்டி கையை மறித்து காட்டி கொடுக்கிறது. இரண்டு பொருள் சர்வத்தையும் இவர்களை இவற்றை தன்னிடம் உள்ள அளவும் உபதேசிப்பது, கரவாமல் மறைக்காமல் கொடுப்பது. இப்படி ஞானத்தை உபகாரம் பண்ணினாலும் அந்த உபகாரம் நெஞ்சில் தட்டாது இருக்கை, நான் செய்தேன் என்று எண்ணம் எழாது இருக்கை. ஆக இப்படி உய்யும் வழிகளை சிந்தித்து கண்ணன் கிருஷ்ணன் அனுபவத்தில் உள்புகுந்த அன்றே இரே இவன் உய்ந்தான் என்றாவது, அது இல்லாதபோது மனத்தில் நல் எண்ணம் தோன்றிற்று என்று உகந்து இனிது மகிழ்ந்து விரும்பி எண்ணி உகந்து செய்யும் கிரிகைகள் செயல்கள் ஏல் ஓர் எம்பாவாய். நாங்கள் கிருஷ்ணனை விரும்பிச் சிந்தித்து செய்யும் நோன்பிற்கான இந்த செயல்களை ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்காய் திருவே என்று வணங்குகிறார்கள்.